வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஆனி மாத அமாவாசை நாள்ல நம்ம எப்படி முன்னோர்கள் வழிபாடு செய்வது முக்கியமோ அதே மாதிரி அன்றைய நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு காய்கறியை மட்டும் தானம் கொடுத்தாலே போதுங்க, முன்னோர்களோட ஆசி நம்மளுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. அதாவது முன்னோர்களோட ஆசி கிடைப்பது உறுதி அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான காய்கறி இருக்கு. அந்த ஒரு காய்கறியை வருகின்ற ஆனி மாத அமாவாசையில தானம் கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. சரி வாங்க, அந்த தானம் கொடுப்பது எப்படி செய்யணும் அப்படின்றதையும் இது கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை நான் சொல்லக்கூடிய நிற துணியில முடிஞ்சு வைத்தீங்க அப்படின்னா உங்களோட குலதெய்வ அருள் மட்டும் இல்லாம மகாலட்சுமியோட அருளும் கிடைக்குங்க, செல்வ வளம் பெருகுங்க. அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்க்க போறோம். இதெல்லாம் வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். மாதந்தோறும் அமாவாசை அப்படின்றது வருது. அதுலயும் குறிப்பிட்ட சில அமாவாசை நாட்கள்ல சிறப்பு அதிகம் அப்படின்னே சொல்லலாங்க. அதுல என்னென்ன அமாவாசை சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது அப்படின்னா, thai amavasai, ஆடி அமாவாசை போன்ற அமாவாசை நாட்கள் மேலும் சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. பொதுவாகவே அமாவாசை அன்று முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து தானங்கள் கொடுத்து வந்தோம் அப்படின்னா அவர்களோட ஆசி, அதாவது முன்னோர்களோட முழு ஆசியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ஆனி மாத அமாவாசையோட சிறப்பு பற்றி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. தமிழ் மாதங்கள்ல தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை ஆறு மாதங்கள் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல ஆனி மாதம் கடைசி மாதம், அதாவது உத்தராயண புண்ணிய காலத்தோட நிறைவு பெறும் மாதம் தான் இந்த ஆனி மாதம். அதனாலேயே இந்த மாதத்துல வரும் அமாவாசைக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. இந்த அமாவாசை நாளானது தீராத சாபங்களையும் பாவங்களையும் நீக்கும் புனிதமான நாளுங்க. அதாவது சில குடும்பத்துல காலாகாலமாக தீய வினைகள் சூழ்ந்து நிம்மதி இல்லாம ஒரு சூழ்நிலை நிலவும் இல்லையா, அது அனைத்து நல்ல காரியங்களும் தடைப்பட்டு நிற்கும். குடும்பத்துல விபத்து கூட ஏற்பட நேரிடுங்க. இது மாதிரியான கொடிய பாவங்கள் தீர பித்ருக்களை வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடற்கரை, ஆற்றங்கரை, நீர்நிலை இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது அப்படின்றத செய்யணுங்க.
அந்த மாதிரி முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்பவர்களுக்கு எல்லா கிரகங்களும் துணை புரியுங்க. எல்லா கிரகங்களும் துணை புரியும் பொழுது நினைத்த காரியங்கள் கைகூடும், சுப காரியங்கள் தடையின்றி நடக்குங்க. அதனால முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெறுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வருகின்ற ஆனி மாத அமாவாசை, அதாவது இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று வருது. இந்த அமாவாசை நாள்ல முன்னோர்களை வழிபாடு செய்வது அப்படின்றது கட்டாயம் செய்யணுங்க. இதே மாதிரி தர்ப்பணம் கொடுத்து தானங்கள் வழங்கும் முறையை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுலயும் குறிப்பா தானம் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காய்கறி இருக்கு. அந்த காய்கறிய அன்றைய தினம் தானம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் சொல்லியிருந்த இந்த குறைகள்லாம் இருக்கு இல்லையா, சுபகாரிய தடை, நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு விபத்து, உடல்நிலை சரியில்லாம போகிறது, இந்த மாதிரியான துன்பங்கள் நேராம இருக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான ஒரு பொருளை தானமாக கொடுங்க. எளிமையான காய்கறியை தானமாக கொடுங்க. அமாவாசை முதல் நாள், அப்படி இல்லைன்னா அன்னைக்கு காலையில அமாவாசை காலையிலேயே வீடை துடைத்து சுத்தப்படுத்தி முன்னோர்களை வரவேற்பதற்காக அதிகாலை நேரத்துல கூடுதல் விளக்கு ஒன்றை ஏத்தணும். அதாவது நம்ம வீட்டுல எப்பயுமே விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த விளக்கு இல்லாம முன்னோர்களுக்கு அப்படின்னு ஒரு தனியா ஒரு விளக்கு ஏற்றுங்க. நேர்மறை சக்தி பெற்ற புதிய மாவிலைகளை வீட்டிற்கு முன்னாடி கட்டணும். அதாவது நிலைவாசல்ல கட்டுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால புதிதாக வாங்கிய, புதிதா அப்பதான் பறிச்ச மாவிலையா இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி கிடைச்சது அப்படின்னா அதை மாட்டுங்க. இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாவிலைய கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருந்தது அப்படின்னா அதை தோரணமாக கட்டுங்க. புரோகிதரை அழைத்து எள்ளையும் நீரையும் தர்ப்பணம் செய்யலாங்க. அப்படி முடியாவிட்டா கூட நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு காய்கறியை தானம் செய்யுங்க. அந்த காய்கறி என்ன அப்படின்னா வாழைக்காய்ங்க. இந்த வாழைக்காயை அமாவாசை அன்று தானம் கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய பாவங்கள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். வாழைக்காய் மட்டும் இல்லாம அரிசி, பருப்பு இதெல்லாம் கூட தானம் கொடுக்கலாங்க. முடிந்தா தானத்திலே சிறந்த தானமாக இருக்கக்கூடிய அன்னதானத்தை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதனால அன்றைய நாள்ல ஒருவருக்காவது சாப்பாடு தானம் கொடுப்பது அப்படின்றத செய்யுங்க. ஒருவருக்கு மட்டும் இல்லாம உங்களால எவ்வளவு பேருக்கு வாங்கி தர முடியுமோ, உங்களால இயன்ற அளவுக்கு தானங்களை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அன்றைய தினம் இந்த அமாவாசை தினங்கள்ல தானங்களை செய்யுங்க. இந்த மாதிரி ஆனி மாத அமாவாசை அன்று வழிபாடு செய்யறதுனால பாவங்கள் நீங்கி முன்னோர்களோட ஆசி அப்படின்றது கட்டாயம் கிடைக்குங்க. கோவில் குருக்கள் சொன்ன ஒரு அற்புதமான ரகசியம். இந்த ஒரு ரகசியத்தை, அதாவது இந்த காய்கறியை நீங்க தானம் கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு இந்த மாதிரி அற்புதமான பலன்கள் கிடைக்குது அப்படின்னா கட்டாயம் வருகின்ற அமாவாசை அன்று இந்த பொருளை தானம் கொடுங்க. அது மட்டும் இல்லாம அரிசி பருப்பு தானம் கொடுப்பதும் ரொம்பவே நல்லதுங்க.
அடுத்ததா அன்றைய தினம் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியும் வீட்டிற்கு வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போறோம். அதாவது மகாலட்சுமி கடாட்சமோ குலதெய்வ அருளும் நம்மளுக்கு நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா அமாவாசை அன்று இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு பலன் கிடைக்குங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத இப்ப பார்த்துடலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் நீங்கி செல்வ வளம் பெருகுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அந்த மாதிரி செல்வ வளம் பெருகுவதற்கு அமாவாசை அன்று செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போறோம். இதற்கு நமக்கு மூன்று பொருட்கள் தேவை. அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றத சொல்லிடுறேங்க. முதல்ல ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி, அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணி, இந்த இரண்டு துணிகளை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த துணியில என்ன மாதிரி பொருட்களை வைக்க போறோம் அப்படின்னா, முதலாவது ஒரு கைப்பிடி கல்லுப்பை வைக்க போறோம். கல்லுப்பு பரிகாரம் அப்படிங்கிறது அமாவாசை அன்று செய்யும் பொழுது அத்தனை பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதனால அமாவாசை அன்று எந்த ஒரு நல்ல காரியமோ எந்த ஒரு பரிகாரமும் செய்யறோம் அப்படின்னா அதில் கல்லுப்பு இருக்குது அப்படின்னாலே நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெருக போகுது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த கல்லுப்பு கூட நம்ம என்ன மாதிரியான பொருட்களை வைக்க போறோம் அப்படின்னா, பணம் பெருகுவதற்காக ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க போறோம். கூடவே இன்னும் ஒரு பொருள் வைக்க போறோம். இது எதற்கு அப்படின்னா, நம்ம வீட்டுல எப்பயுமே மங்களங்கள் நிறைந்திருக்கணும், மங்கள காரியங்கள் கூடி வரணும், தடைப்பட்டு இருக்கக்கூடிய சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போறோம். அது என்ன அப்படின்னா ஒரு விரலி மஞ்சள். இந்த மூன்று பொருட்களையும் வைத்து இந்த பச்சை நிற துணியில மூட்டை கட்டிக்கோங்க. புதன்கிழமை அப்படின்றதுனால நம்ம பச்சை நிற துணியில கட்டுறோம். உங்ககிட்ட பச்சை நிற துணி இல்லை அப்படின்னா பொதுவாக யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் நிற துணியில கட்டலாங்க. இந்த முடிச்ச பூஜை அறையில வைத்து நம்ம வேண்ட போறோம். அதுவும் யாருக்கிட்ட நம்ம குலதெய்வத்தை நினைத்து வேண்ட போறோம். குலதெய்வ மந்திரம் தெரிஞ்சுது அப்படின்னா அந்த மந்திரத்தை உச்சரித்து குலதெய்வ படத்திற்கு முன்பாக இதை வைத்து வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வேண்டிக்கோங்க. கூடவே மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. செல்வ வளம் பெருகுவதற்கு மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பா கிடைக்கணும். அதனால மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய இந்த உப்பு பரிகாரத்தை செய்து மகாலட்சுமியோட அருளும் செல்வ வளமும் பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. காலையில நீங்க அமாவாசை தீதியில இறந்து போன முன்னோர்களுக்கு படையல் வைத்து அவர்களோட ஆசிர்வாதத்தை பெற்றுக்கோங்க. தர்ப்பணம் கொடுப்பவர்கள் எள்ளும் நீரும் இறைத்து காலையிலேயே தர்ப்பணம் கொடுத்து விட்டு வாங்க. அதற்கு பிறகாக நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாங்க. இந்த நாள்ல ஏழை எளிய மக்களுக்கு வஸ்திர தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. எப்படி அன்னதானம் செய்வது சிறந்த பலனை கொடுக்குமோ அதே மாதிரி வஸ்திர தானம் செய்யும் பொழுதும் நிறைய புண்ணியங்கள் சேருங்க.
செய்த புண்ணியங்களுக்கு இரட்டிப்பாக பலன் கொடுக்கக்கூடிய இந்த அமாவாசை தினத்துல கண்டிப்பாக மறக்காம நான் சொல்லியிருந்த இந்த தானங்கள் எல்லாம் செஞ்சிடுங்க. அதுலயும் நான் சொல்லியிருந்த அந்த காயை தானம் கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. ஏழை எளிய மக்களுக்கு மட்டும் இல்லாம பசுக்களுக்கும் பச்சரிசி வெல்லம் கொடுப்பது, அகத்திக்கீரை கொடுப்பது, அது மட்டும் இல்லாம மஞ்சள் நிற வாழைப்பழம் கொடுப்பது, இது எல்லாமே பித்ரு சாபங்கள் நீங்கி பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்குங்க. அதனால தயவு செய்து நான் சொல்லியிருந்த இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருட்களை தானம் கொடுங்க. காலையில வீட்டு வாசல்ல கோலம் போடவே கூடாதுங்க. அமாவாசை தினத்துல சுத்தபத்தமாக முன்னோர்களோட படத்தை வைத்து அவர்களுக்கு பிடித்தமான எல்லா பொருட்களையும் படையல் வைத்து அவர்களை வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஓடிவிடுங்க. இந்த முறையில நீங்க அமாவாசை வழிபாடு செய்யும் பொழுது அந்த அளவிற்கு அற்புதமான சக்தி வாய்ந்த பித்ரு வழிபாடை மறக்காம செய்திடுங்க. இது கூடவே இரவு நேரத்துல வாசல்ல விளக்கு ஏற்றி வைப்பது, அப்படி இல்லை அப்படின்னா மொட்டை மாடியில அகல் விளக்கு தீபங்களை பச்சரிசி பரப்பி அதன் மேல வைத்து ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாவங்கள் நீக்கி புண்ணியத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இந்த தீப பரிகாரம். அதையும் அன்றைய நாள்ல செய்யும்பொழுது இன்னும் நல்ல பலனை கொடுக்குங்க. யாரெல்லாம் நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரங்களையும் நான் சொல்லியிருந்த அந்த ஒரு காய்கறியை தானமாக கொடுக்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.